Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம கருவேப்பிலை சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கருவேப்பிலையில் வந்து நம்மளுக்கு அயன் சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஸ்கின்னுக்கு ஹேருக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம கருவேப்பிலை வந்து நம்ம தாளிப்புக்கெல்லாம் நம்ம ரொம்ப யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதை வந்து எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நம்ம ஒதுக்காமல் எல்லாரும் சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை சாதம் செய்கிறதுக்கு ஒரு கப்பு ரைஸுக்கு வந்து நம்ம ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை தழை எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ரைஸ் வந்து முன்னாடியே சாதம் வடித்து நம்ம ஆற வச்சுருக்கோம். எந்த வந்து வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் நம்ம சாதத்தை நல்லா வடித்து ஆற வச்சு உதிரியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம கருவேப்பிலை வந்து ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதை நல்லா கழுவி வச்சுருக்கேன். கருவேப்பிலையை கழுவிட்டு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கோம். இந்த கருவேப்பிலையை வந்து நல்லா இதில் வறுத்து எடுத்துக்கலாம். தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சு கருகிடக்கூடாது. இந்த பச்சை கலர் மாறாமல் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா இதில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை சாதம் வந்து சிம்பிளாக ஈஸியாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து நம்ம ஹேருக்கு ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம கருவேப்பிலை தழை வந்து நல்லா வறுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதோடைய கலர் வந்து மாறக்கூடாது. பச்சை கலராக இருக்கும்போதே நம்ம அந்த அளவுக்கு நம்ம வறுத்தா தான் இதனுடைய வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இப்போ கருவேப்பிலை நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த கருவேப்பிலையை வந்து நல்லா பொடியாக அரைச்சி வச்சுருக்கோம். அரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு கரண்டி நம்ம எண்ணெய் விட்ருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகும் கடலப்பருப்பு போட்டு வெடிக்க விடலாம். நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு ஆட் பண்ணிப்போம். இதில் ரெண்டு கரண்டி வந்து மல்லாட்டை பயிறு இதில் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இருந்தால் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம விட்டுடலாம்.
இது இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ வந்து ரெண்டு காஞ்ச மிளகா வந்து நம்ம கிள்ளி வச்சுருக்கோம். பச்சை மிளகா வந்து நான் சின்ன பச்சை மிளகாங்கிறதுனால அஞ்சு பச்சை மிளகாய் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பெரிய மிளகாய் எத்தனை உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் வந்து கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதேமாரி பெருங்காய பொடியும் கொஞ்சம் நம்ம கால் டீஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம புளி பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்க்கும்போது அந்த புளிப்பு இந்த கருவேப்பிலை தழையை ஆட் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். புளி பேஸ்ட் இல்லைன்னா நம்ம புளியை கூட கரைச்சி இதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை தழையை வந்து இதில் சேர்த்துக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறத. இப்போ தேவையான அளவு உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாதத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சாதத்தை சேர்த்து எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம கிண்டி எடுத்தாச்சு, கிளறி எடுத்தாச்சு. நம்ம இந்த கருவேப்பிலை சாதம் செய்யும்போது பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் என்ன செஞ்சு கொடுக்கலான்னு நினைக்கும் போது இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. புதுசாக பழகுறவங்க கூட இந்த ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லா வரும். அவ்வளோதான், நம்மளுடைய கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.